Hi friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி சிம்பிளாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கிற மாதிரி சப்பாத்திக்கு ஒரு சைட் டிஷ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். டேஸ்ட் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்குங்க. இந்த சம்மருக்கு வந்து ஹெல்த்தியாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதுக்கு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு பெரிய வெங்காயம் கொஞ்சம் 2-3 கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 4-5 பூண்டு, சின்னதாக ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சமாக புதினா இலை சேர்த்துக்கோங்க. ஃப்ளேவருக்காக மட்டும், அதிகமாக சேர்க்க வேண்டாம். இப்போ இதை வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சம் சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாய் வச்சு 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு இது நல்லா பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை இது கூட சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி பொடி, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். உங்களுக்கு அரை டீஸ்பூன் வேணும்னாலும் நீங்கள் கரம் மசாலா வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இது கூடவே அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ இதை மூடி போட்டுடலாம், இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாங்க. இப்போ இது கூடவே நான் வந்து 150 கிராம் அளவுக்கு பீன்ஸ் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதையும் சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இது கூட தண்ணி தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நம்ம மூடி போட்டு பீன்ஸை வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இடையில இடையில எடுத்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், பீன்ஸ் வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. உங்களுக்கு சப்போஸ் வேகலைன்னா திரும்ப கூட ஒரு 2-3 நிமிஷம் வேக விட்டு நல்லா எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து 4 டீஸ்பூன் அளவுக்கு தயிர் எடுத்துருக்கேங்க. இதை வந்து ஒரு விஸ்க் வச்சு லைட்டாக வந்து தயிரை உடச்சி விட்டுடலாம். உடச்சி விட்டுட்டு நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டியது இல்லைங்க. ஒரு 2 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சா போதும். இப்போ இதை மூடி போட்டுடலாம். பாருங்கள், 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதுக்கு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்து கலந்து விட்டுட்டு நம்ம பரிமாறிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டிஃப்ரெண்ட்டான சுவையில் நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.